வார்த்தையிலும் சொல்வார்கள். மூமின்கள் என்றால் யார்? யஅலமூனல் ஹக் வயர்ஹமூனல் ஹல்க். ஹக்கான அல்லாஹ்வை அறிவார்கள், அவருடைய ஹல்குகள் மீது அன்பு செலுத்துவார்கள். ஹக்கான அல்லாஹ்வை அறிந்து அவனுக்குள்ள கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுவார்கள். அவனது படைப்புகளான அடியார்கள் மீது அவர்கள் அன்பு காட்டுவார்கள். இதுதான் தீன். ஏக காலத்தில் இந்த இரண்டு வகையான கடமைகளும் நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு பக்கம் வழிபாடுகள், மறுபக்கம் அடுத்த மனிதர்களுடனான பண்பாடுகள். இந்த இரண்டு பகுதிகளும் இணையும் இடத்தில் தான் தீன் முழுமை அடைகிறது. வெறுமனே அல்லாஹ்வுக்குள்ள கடமைகளை மாத்திரம் நிறைவேற்றி ஒருவர் கரை சேர முடியாது. அல்லாஹ்வுக்குள்ள கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுவது போல அவனது அடியார்கள் பால், அடுத்த மனிதர்கள் பால் உள்ள கடமைகளும் மிகச் சரியாக நிறைவேற்றப்பட வேண்டும். நாளை மறுமையிலே ஒருவர் அல்லாஹ்வுக்குள்ள கடமைகளை நிறைவாக நிறைவேற்றி, ஆனால் அடியார்களுடைய மனிதர்களுடைய கடமைகளிலே அவர் பொழுதுபோக்காக இருந்து இருந்தால் வாழ்ந்திருந்தால் சில போது அவருடைய முடிவு கவலைக்கிடமானதாக மாறும் என்பதை எச்சரிக்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு இறை அடியான் அல்லாஹ்வுக்கு உகந்த ஒரு நல்லடியானாக இருப்பது போல அடுத்த மனிதர்களுக்கு உதவி உபகாரம் செய்யும் விஷயத்தில் ஈடுபாடுள்ள ஒரு மனிதனாக இருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ். மனிதர்கள் சிறந்தவன் யார் தெரியுமா? அடுத்த மனிதர்களுக்கு பிரயோசனமாக வாழக்கூடியவன். அவனது சொல்லால், செயலால், நடத்தையால், முன்மாதிரியால் அனைத்தாலும் அடுத்த மனிதர்கள் பயனடைவார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினுக்கு வரைவிலக்கணம் சொன்னார்கள். மூமின் என்றால் யார்? தூபா லி அப்தின் ஜஅலஹுல்லாஹு மிஃப்தாஹன் லில் கைர் வ மிக்லாகன் லிஷ்ஷர். ஒரு அடியானுக்கு சுகசோபனம் உண்டாகட்டும், சுவன வாழ்வு கிட்டட்டும், அவர் நன்மைகள் அனைத்துக்கும் திறப்பாக இருப்பார், எல்லா தீமைகளுக்கும் பூட்டாக இருப்பார். மூமின் என்றால் நன்மை மயமானவன். அவனால் யாருக்கும் எவருக்கும் எந்த தீங்கும் ஏற்பட போவதில்லை. அவன்தான் மூமின். இந்த வகையிலே ஓர் இறை விசுவாசி இந்த தீனுடைய உண்மைக்கு பகரக்கூடிய மிகப்பெரிய சாட்சி என்ன தெரியுமா? அவனுடைய முன்மாதிரியான வாழ்வு. அவனால் பெற்றோர் பிரயோசனம் அடைவார்கள், சகோதர சகோதரிகள் பயனடைவார்கள், அண்டை அயலவர்கள் பிரயோசனம் பெறுவார்கள், அவன் வாழும் ஊரார் நன்மை அடைவார்கள், வாழும் நாடு நன்மை அடையும். எல்லோருக்கும் பிரயோசனமான மனிதன் தான் இறை விசுவாசி. இதுதான் இந்த தீனுக்கான சரியான பார்வை, சரியான விளக்கம், வரை விளக்கணம். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. இந்த குர்ஆன் வசனம் மிக பெரியதோர் உண்மையை நமக்கு சொல்கிறது. மௌத்து வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களிடம் இருப்பதை கொடுங்கள், செலவு செய்யுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொடுத்தவற்றை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மௌத்து வந்த பிறகு மௌத்துடைய வேளையிலே நீங்கள் கை சேதப்படும் நிலை வந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மரணப்படுக்கையின் போது மௌத்துடைய வேளையில் எப்படி அங்கலாய்ப்பான் என்று இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்கிறது. லவ்லா ஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தா, தவணை தா, சந்தர்ப்பம் தா, எனது ரூஹை நீ கைப்பற்றாமல் விட்டுவிடு. எதற்காக? தொழுது விட்டு வருகிறேன், நோன்பு பிடித்து விட்டு வருகிறேன், கொஞ்சம் குர்ஆன் ஓதி விட்டு வருகிறேன், நாலு திக்ர் செய்து விட்டு வருகிறேன் என்று அங்கலாய்க்கிறான். குர்ஆன் சொல்கிறது, எனக்கு சந்தர்ப்பம் தா, தவணை தா. எதற்காக? அஸ்ஸத்தக், என்னிடம் இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து விட்டு வருகிறேன், என்னிடம் இருப்பதை அடுத்தவர்களோடு பகிர்ந்து விட்டு வருகிறேன். வாக்குமின சாலிஹீன், அப்படி கொடுத்து ஒரு சாலிஹான மனிதனாக மாறிய நிலையில் உன்னை நான் சந்திக்க வருகிறேன் ரப்பே என்று மனிதன் அங்கலாய்ப்பான் என்று இந்த வசனம் சொல்கிறது. எனவே சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மார்க்கம் என்பது ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்குள்ள கடமைகள் நிறைவேற்றுவது, வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவது, கிரியைகளை நிறைவேற்றுவது, தொழுவது, நோன்பு நோற்பது, குர்ஆனை ஓதுவது, திக்ர் ஔராதுகள் ஈடுபடுவது, ஹஜ் நிறைவேற்றுவது, உம்ராவை நிறைவேற்றுவது, அது ஒரு பகுதி. அடுத்த பகுதி அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு உதவி செய்வது, உபகாரம் செய்வது, அவர்களுக்கு அன்பு காட்டுவது, அரவணைப்பது, அவருடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கேற்பது, துயரங்களை போக்குவது, அனாதைகளை பராமரிப்பது, அபலைகளை கவனிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, கேரிங் அண்ட் ஷேரிங், அடுத்தவர்களை அனுசரிப்பதும் நம்மிடம் இருப்பதை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதும், இது மார்க்கம், இதுதான் தீன். தீனு ஹுவ அல் அஃபா, நம்மிடம் இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுப்பதுதான் தீன். எது இருக்கிறதோ அதை கொடுக்க வேண்டும்.
கொடுப்பது, கொடுக்கப்படுவது கண்டிப்பாக கட்டாயமாக காசாக பொருளாக இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. அல்லாஹ் சொல்கிறான், முத்தகீன்களுடைய அடிப்படையான பண்புகளில் ஒன்று என்ன? அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலாஹ் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் கைபான விஷயங்களை, மறைவான அம்சங்களை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். ஈமான், தொழுகை. மூன்றாவது கடமை என்ன? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாங்கள் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். அல்லாஹ் இங்கு பொருட்செல்வத்தை மாத்திரம் குறிப்பிடவில்லை. எதை நாம் ஒருவருக்கு கொடுத்திருக்கிறோமோ அதை அவர் அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒருவருக்கு பொருட்செல்வத்தை கொடுத்திருப்பான், மற்றொருவருக்கு அறிவு செல்வத்தை கொடுத்திருப்பான், இன்னொருவருக்கு உடல் பலத்தை கொடுத்திருப்பான், ஒரு ஆற்றலை கொடுத்திருப்பான், ஒரு திறனை கொடுத்திருப்பான், மற்றொன்றை கொடுத்திருப்பான், இன்னொன்றை கொடுத்திருப்பான். எதையும் பெறாத அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வதற்கு என்னிடம் எதுவும் இல்லை என்று சொல்வதற்கு எந்த மனிதனும் இருக்க மாட்டான். அந்த ரப்பு, அந்த ரஹ்மான், அந்த ரஹீம் எல்லோருக்கும் அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ள எதையாவது கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கிறான் அடுத்தோடு பகிர்ந்து கொள்ள? பொருட்செல்வத்தையா, அறிவு செல்வத்தையா, ஒரு திறமையா, ஒரு ஆற்றலையா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. என்னிடம் இருப்பது இந்த உடல் பலம் மாத்திரம். அதை கொண்டு ஒருவருக்கு அடுத்தவருக்கு உதவலாம், சேவை செய்யலாம். அது பற்றி அவர் விசாரிக்கப்படுவார், பதில் சொல்லியாக வேண்டும். எனவே தொழுது, நிறைய தொழுது, நோன்பு நோற்று, நிறைய நோன்பு நோற்று, குர்ஆன் ஓதி அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதி, திக்ர் செய்து அதிகம் அதிகம் திக்ர் செய்து மாத்திரம்தான் சுவனம் நுழையலாம் என்பது இந்த மார்க்கத்துக்கான, இந்த மார்க்கம் பற்றிய சரியான புரிதல் அல்ல. அது மார்க்கத்தின் ஒரு பக்கம், பிரதானமான பக்கம், அடிப்படையான பக்கம் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் மார்க்கத்தின் இன்னொரு பக்கம் இருக்கிறது, அது முக்கியமான பக்கம். அல்லாஹ்வுடைய அடியார்களை சந்தோஷப்படுத்தி அல்லாஹ்வை எந்த அளவு தூரம் சந்தோஷப்படுத்த முடியும் தெரியுமா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நான் தொழுதால் சந்தோஷப்படுகிறான், நான் திக்ர் செய்தால் சந்தோஷப்படுகிறான், நான் குர்ஆனை ஓதினால் சந்தோஷப்படுகிறான், அவனுக்காக நோன்பு நோற்றால் சந்தோஷப்படுகிறான், அவனுக்காக ஹஜ் செய்தால் சந்தோஷப்படுகிறான், உம்ரா கடமை நிறைவேற்ற சந்தோஷப்படுகிறான். அவனது அடியார்களின் கண்ணீரை துடைத்தால், அவனது ஒரு அடியான் அனாதையாக இருக்கிறான், ஒரு அடியாள் விதவையாக இருக்கிறாள், ஒரு அடியான் பசியோடு பட்டணியோடு இருக்கிறான், அவனுக்கு உதவினால் எப்படி சந்தோஷப்படுகிறான் தெரியுமா? ஹதீஸ் குதுசியிலே வருகின்ற ஒரு செய்தி, ஒரு நீண்ட ஹதீஸ் குதுசியின் சாராம்சத்தை சொல்கிறேன்.
நான் பசியோடு இருந்தேன், நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஏன் நீ என்னை பார்க்கவில்லை, கேட்கவில்லை, கவனிக்கவில்லை என்று அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்பானாம். அடியான், ரப்பே, நீயா பசியோடு இருந்தாய், நீயா ஆடை இல்லாமல் இருந்தாய், நீயா நோயாளியாக இருந்தாய், அது உன்னை பொறுத்தவரை சாத்தியமற்றது என்று சொல்கிற போது அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியான் பசியோடு இருந்தான், அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் எனக்கு நீ உணவளித்ததாகவே அது கருதப்பட்டிருக்கும். இந்த அடியான் உடை இல்லாமல் இருந்தான், அவனுக்கு நீ ஆடையை கொடுத்திருந்தால் எனக்கு ஆடை தந்ததாகவே அது கொல்லப்பட்டிருக்கும். இந்த அடியான் நோயாளியாக இருந்தான், அந்த அடியானை நீ போய் சேமம் விசாரித்திருந்தால், அந்த அடியானை போய் நீ நோய் விசாரித்திருந்தால் நிச்சயமாக என்னை நீ நோய் விசாரித்ததாக அது கொல்லப்படும் என்ற கருத்தை அல்லது இந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுக்கு சொல்லுவான் என்ற ஹதீஸ் குதுசி மிகவும் பிரபலமானது. அல்லாஹ்வுடைய அடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வகையிலே இந்த கண்ணோட்டத்திலே ஒரு மூமின் ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்குள்ள கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், மறு பக்கம் அடியார்களுக்குள்ள கடமைகளை நிறைவேற்றுவதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும், கரிசனை கொள்ள வேண்டும் என்று இந்த மார்க்கம் வலியுறுத்தி நிற்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த மனிதர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது என்று சொல்கிற போது யாருக்கு உதவுவது, எவருக்கு உதவுவது என்ற ஒரு கேள்வி பிறக்கும். நமது தீனை பொறுத்தவரையிலே பாகுபாடு இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் நமது உதவிகள் போய் சேர வேண்டும் என்பதை அது சொல்லும். அவர் நண்பராக இருக்கலாம், எதிரியாக இருக்கலாம், அவர் நமது உறவினராக இருக்கலாம், உறவினர் அல்லாதவராக இருக்கலாம், அவர் ஒரு முஸ்லிமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராக இருக்கலாம், அவர் ஒரு மனிதனாக இருக்கலாம், இல்லை மனிதன் அல்ல ஒரு மிருகமாக கூட இருக்கலாம். எல்லோருக்கும் ஒரு மூமினுடைய உதவிகள் போய் சேர வேண்டும் என்பதைத்தான் நமது மார்க்கம் அடித்து சொல்லும்.